பொதுவா ஆயுர்வேதா, சித்தா, ஹோமியோபதி இந்த மாதிரி மெடிசின்ஸ்னாலே மக்கள் என்ன நினைக்காங்கன்னா, இதுக்கு சைடு எஃபெக்ட்ஸே கிடையாது, அதனால நம்ம போய் மெடிசின்ஸ் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்காங்க. ஆக்சுவலி இந்த கருத்தே வந்து தவறானது. சைடு எஃபெக்ட் இல்லை அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயமா இருந்தாலுமே அது எப்போ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்க வந்து ஒரு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி மெடிசின்ஸ் எடுத்தா மட்டும்தான் அது உங்களுக்கு சேஃப். அதை தவிர நீங்க யூடியூப்பை பார்த்து இல்ல யாராவது சொல்றதை கேட்டு உங்க இஷ்டத்துக்கு நீங்க மெடிசின்ஸ் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு பின் விளைவுகள் அது கண்டிப்பா ஏற்படுத்தும் அப்படிங்கறதான் உண்மையான விஷயம். இப்போ யூடியூப்பை பார்த்து ஒரு பெண், ஒரு டீனேஜ் பெண் வெங்கார பஸ்மம் அப்படிங்கிற ஒரு மெடிசன் சாப்பிட்டு உயிர் இழந்ததை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ரொம்பவே சோகமான ஒரு விஷயம். ஆக்சுவலி இந்த சித்தா ஆயுர்வேதால ஹெர்பல் மெடிசின்ஸை தாண்டி, அதாவது மூலிகை மருந்துகளை தாண்டி மெட்டாலிக் மெடிசின்ஸ், ஆல்கலைன் மெடிசின்ஸ் எல்லாமே மெடிசினா நாங்க பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். ஆனா அது சும்மாலாம் பயன்படுத்த முடியாது. அதுக்குன்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அதை நாங்க கண்டிப்பா படிச்சே ஆக வேண்டும். ஒவ்வொரு மெட்டாலிக் மெடிசின்ஸ் எப்படி பியூரிஃபை பண்ணணும், எப்படி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும், அதுல இருக்கக்கூடிய நன்மைகள், அதாவது பெனிஃபிட்ஸை எப்படி நம்ம எடுக்கணும்னு ஒரு சப்ஜெக்ட்லயே படிச்சதுக்கு அப்புறம் மட்டும்தான் நம்ம அந்த மெடிசின்ஸே கொடுக்க முடியும். அதுலயும் பாத்தீங்கன்னா ரொம்ப மைல்டான ஒரு குவாண்டிட்டி, நிறைய வந்து பத்தியம் வச்சுதான் நம்ம இந்த மெடிசின்ஸை கொடுக்க முடியும். ஒரு ஹெர்பல் மெடிசின்ஸ் கொடுக்கிற மாதிரி அந்த அளவுக்கு சேஃப்டியா நம்ம இந்த மெட்டாலிக் மெடிசின்ஸ் கொடுக்க முடியாது. ஸோ இந்த உண்மையை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. யூடியூப்ல வரக்கூடிய மெடிசின்ஸை பார்த்து நீங்களா உங்க இஷ்டத்துக்கு மெடிசின்ஸ் எடுத்து உயிர் போற அளவுக்கு பிரச்சனைகளை உருவாக்குனா அது ஒரு தவறான ஒரு பாதையில நீங்க போயிட்டு இருக்கீங்க. ஸோ கரெக்டான ஒரு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான மெடிசின்ஸ் உங்க உடம்புக்கு சியூட் ஆகுதான்னு பார்த்து எடுக்கிறதுனாலதான் அதோட நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி இன்னொரு விஷயம், 2 நாள்ல எடையை குறைக்கலாம், 5 நாள்ல உங்க வெயிட்டை குறைக்கலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோஸ் பார்த்து அதுல நீங்க விழுந்துராதீங்க. எல்லா நோய்களுக்குமே அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு குறையறதுக்கு. உடல் பருமனும் அதே மாதிரி தான். ஸோ கொஞ்ச நாள் ஆகி குறையறதுதான் உண்மையான ரிசல்ட் கொடுக்கும் தவிர ஒரு 5 நாள்ல ஒரு வாரத்துல எந்த ஒரு பெனிஃபிட்ஸும் கிடைக்க போறது இல்லை. ஸோ இந்த வீடியோவை நீங்க மேக்சிமம் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் இந்த மாதிரி தவறுகள் பண்ணிட்டு இருக்காங்க, அதுல இருந்து தடுத்து நிறுத்தணும். நன்றி.